ஒரு வாரத்துக்கு முன்னாடிங்க கலைஞர் டிவியோடைய வணிக ஆலோசகரும் சங்கரா டிவி கவசம் டிவியோடைய நிறுவன தலைவருமான ஸ்ரீராம் அவர்களுடைய மரண செய்தி அது ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருந்தது. அவருக்கு வயது ஐம்பத்தி ஒன்று, ஒரு மகன் இருக்காங்க, ஒரு மனைவி இருக்காங்க. அலுவலகத்துல, அதாவது கலைஞர் டிவில அந்த அலுவலகத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கத்துல இருக்கக்கூடிய காவேரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கிறாங்க. அங்க சிகிச்சை பலன் இல்லாம அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மரண செய்தின்றது பத்திரிகை துறையில ஊடகத்துறையில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னா அவரு வந்துட்டு இந்த ஊடகத்துறையில நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு பர்சனாக அவர் இருந்திருக்கிறாரு. கலைஞர் டிவில இப்பதான் வந்து வணிக ஆலோசகர். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா சங்கரா டிவி நடத்திட்டு வந்துட்டு இருந்தாரு. அதற்கு முன்னாடி வந்துட்டு விஜய் டிவில கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் பொது மேலாளராக அவர் ஒர்க் பண்ணிருக்காரு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல நிறைய பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் விஜய் டிவில, அதையெல்லாம் வந்து வழங்கியவர் கொடுத்தது வந்து யாருன்னா நம்மளுடைய ஸ்ரீராம் சார் தான். சோ அப்படி வந்து விஜய் டிவி வந்து இந்த அளவு ரீச் ஆகிறதுக்கு மிக முக்கிய பங்கு ஸ்ரீராம் சார் அவர்களுக்கு உண்டு அப்படின்னு ஊடகத்துறை பத்திரிகை துறையில வந்து சொல்றாங்க. எல்லாத்துக்கிட்டையும் வந்து ரொம்ப எளிமையாக பேசக்கூடியவர், பழகக்கூடியவர், ரொம்ப திறமையான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு பர்சனுக்கு வந்துட்டு திடீர்னு மாரடைப்பு ஐம்பத்தோரு வயதுல ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க நிதர்சனம், அதாவது மரணம் அப்படின்றது எல்லாத்துக்கும் பொதுவானது. அது எப்போ எப்படி யாருக்கு வரும் அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இந்த செய்தியை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நான் ஒரு சேனல்ல பார்த்தேங்க, அதாவது உங்களுக்கு நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அந்த சேனலோட தலைப்பை என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் ஷாக்கிங் அப்படின்னு போட்டு மிஸ்ட்ரீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. மர்ம மரணம் அப்படின்ற ரீதியில வந்து அதுல தம்ப்நெயில் வச்சிருந்தாங்க. எனக்கு தோணுச்சு, என்னடா இப்படி போட்டுக்கிறாங்க, காவேரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாரு, அதற்கு பிறகு தானே அவருக்கு சிகிச்சை பலன் இல்லாம இறந்துட்டாருன்ற செய்தியை பார்த்தோம். ஆனா இவர் இப்படி போட்டுக்கிறாரு, அப்படி என்ன நடந்துச்சு ஸ்ரீராமோட வாழ்க்கையில அப்படின்னு போய் பார்த்தா ஒரு ரெண்டு மூணு விடயங்களை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு ஐயங்கார் சமூகத்தை வந்து சார்ந்தவர் ஸ்ரீராமு. அப்ப நியதிக்கு மாறாக, நேர்மைக்கு மாறாக, தர்மத்துக்கு மாறாக வந்து இவர் நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கிறதுனால இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு மரணம் அந்த ரீதியில தான் வந்து அந்த பதிவை வந்து அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அப்படி என்ன நடந்தது, இவர் என்ன பண்ணினாரு அப்படின்றத நான் ஷார்ட்டா சொல்லிடுறேங்க. ஸ்ரீராம் சங்கரா டிவியை நடத்திட்டு இருக்கும் பொழுது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்கிறாரு. ஜாதகத்துல தோஷம் இருக்கு இல்லையா, குழந்தை பேர் இல்லாம இருப்பாங்க, திருமண தடை இருக்கும், ராகு கேது சனி தோஷம், இந்த மாதிரி தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு பரிகாரம் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து கொடுக்கறாங்க. ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள் வந்து அதுல குவியுது. அப்ப அப்படி வந்துட்டு தென்காசியில ஒரு இடத்த வந்து அவர் சூஸ் பண்றாரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி எல்லாரையும் வந்து அங்க வரவழைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோமத்தை வந்து அங்க நடத்துறாங்க. அந்த பூஜை பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றாங்க. அப்ப அங்க உள்ள பணியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பூஜைக்கு உண்மையாகவே வந்து செலவு என்னன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய் சொல்றாங்க, வருமானம் மட்டுமே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்ததுன்னு சொல்றாங்க. இதை வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சேனல்ல பார்த்துதான் நான் பேசுறேன்னு. அந்த சேனல்ல அந்த சகோதரர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாரு. அவர் போன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அதற்கான ஆதாரத்தெல்லாம் வாங்கியிருக்காப்புல. சோ அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா அறுபது லட்சம் ரூபாய் ஸ்ரீராமுக்கு வந்து அதுல லாபம் கிடைச்சிருக்குது. அப்ப நம்மளுடைய மக்களுடைய அந்த அறியாமையை வந்து அவருக்கு ரொம்ப சரியாக பயன்படுத்தி அந்த பூஜை புனஸ்காரத்தை வந்து அவர் பண்ணியிருக்கிறாரு, ஹோமத்தை பண்ணியிருக்கிறாரு. அதுவும் வந்து அந்த பணியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது சரியா பண்ணலைங்க, ஒரு ஐதீகம் இருக்குது, ஒரு வழிமுறை இருக்குது, அந்த முறையில தான் இதை பண்ணணுமே தவிர பண்ணிட்டு இருக்கும் பொழுது நிறைய பொருட்கள் வந்து தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சு. சோ இவங்க வந்து பணத்துக்காக இதை பண்றாங்களே தவிர மக்களுடைய நலன் கருதி உண்மையாகவே அந்த திருமண தடை அந்த தோஷங்கள்லாம் கழிப்பதற்கான ஒரு பூஜை இது இல்லைங்கன்றதை அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு பொழுது இது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா தான் இவர் வந்து கலைஞர் டிவில வணிக ஆலோசகரா உள்ள வர்றாரு. அங்க கார்த்திக் ஒரு பர்சன் அவரோட ஸ்ரீராமுக்கு வந்து அறிமுகமாகுது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு பிளான் பண்றாங்க. ஏன்னா பொதுவாக பாத்தீங்க அப்படின்னா இந்த Kalaignar T V, Sun T V, Vijay T V, Zee Tamil எந்த சேட்டலைட் சேனலை எடுத்துக்கிட்டாலும் கூட அவங்களுக்கு விளம்பரம் என்பது ரொம்ப சர்வசாதாரணமாக வந்துரும். மாதம் எப்படி பார்த்தாலும் ஒரு கோடியிலிருந்து ஐந்து கோடி வரைக்கும் அதற்கு மேல கூட விளம்பரங்கள் மூலமாக அவங்களுக்கு வருமானம் வரும். ஏன்னா இது வந்து சேட்டலைட் சேனல், வேர்ல்டு ஃபுல்லா தெரியக்கூடிய ஒரு சேனல்னால விளம்பரதாரர்கள் ரொம்ப ஈஸியா வந்து விளம்பரத்தை கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து ஆளுங்கட்சியோட சேனல் வச்சுக்கோங்களேன், சன் டிவி, கலைஞர் டிவி இந்த மாதிரியான சேனலா இருந்தா விளம்பரம்லாம் அவங்க போய் கேட்கவே தேவையில்லைங்க, வாலண்டியரா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா ஆளுங்கட்சியை வந்து நம்ம கையில போட்டு வச்சுக்கணும், நாளைக்கு நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுல இந்த மாதிரி டெக்ஸ்டைலு, ஜுவல்லரி ஷாப்பு, நிறைய நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள், இவங்கெல்லாம் வாலண்டியரா வந்துட்டு இந்தாங்க விளம்பரம் இதை போட்டு விடுங்கன்னா அமௌண்ட்டை வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு போன் பண்ணா போதும், இந்த டிவில இருந்து நான் பேசுறேன்னு சொன்னா போதும், உங்களுக்கு கோடிக்கணக்கான வருமானங்கள் வந்து வந்துரும் அதுல. அப்படி வந்துட்டு அந்த நிறுவனங்களுக்கு ஒரு ஏஜென்சி இருப்பாங்க. அதாவது கலைஞர் டிவின்னு எடுத்துக்கோங்களேன், அந்த டிவிக்கும் இங்க உள்ள டெக்ஸ்டைல் ஷாப்பு, ஜுவல்லரி ஷாப்பு நடுவுல ஒரு ஏஜென்சி இருப்பாங்க. இவங்க தான் வந்து விளம்பரத்தை வாங்கி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கிற அவங்களுக்கு வந்து ஒரு பிப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கமிஷன் வந்து கொடுக்கப்படும். அப்ப ஸ்ரீராமும் கார்த்திக்கும், கலைஞர் டிவி கார்த்திக்கும் என்ன பண்றாங்கன்னா, அப்படி ஏன் நாம வந்து அந்த ஏஜென்சி கமிஷன் கொடுக்கணும், தேவையில்லை, நாம வந்து ஒரு ஏஜென்சி நிறுவனம் ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஏஜென்சி நிறுவனம் வந்து ஆரம்பிச்சு அது மூலமாக வந்துட்டு நிறைய ஆஹ் விளம்பரங்களை வந்து எடுத்து அதுல வரக்கூடிய அந்த கமிஷனையும் வந்து அவங்க எடுத்து அப்படியும் வந்து சம்பாதிச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து நியூஸ் தமிழ்ல வந்து கைக்குள்ள போட்டு விட்டாங்க, ஐபிசி தமிழ்ல வந்து கைக்குள்ள போட்டாங்க அப்படின்னு அந்த சகோதரரோட சேனல்ல வந்து சொல்றாருங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல, பட் அவரு ஆதாரத்தோட தான் அவர் சொல்றாரு. லட்சக்கணக்கான பணத்தை வந்து சம்பாதிச்சிருக்கிறாரு ஸ்ரீராம் அவரு. அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு ஐயங்காரு, அவருக்கு நல்லா தெரியும், ஆன்மீக சேனல் நடத்தக்கூடியவர் அவரு. அப்ப தர்மத்துக்கு எதிராக நியாயத்துக்கு எதிராக இப்படி வந்துட்டு பண ஆசை வந்து இவர் வந்து இவ்வளவு பணத்தை சம்பாதிச்சிருக்கிறாரு, அதனாலதான் இப்படி ஒரு மரணம் ஏற்பட்டதா சொல்றாங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. பட் அப்படிலாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஜெயலலிதா அம்மா பண்ணாத பூஜை புனஸ்காரமே கிடையவே கிடையாதுங்க. அவங்க வந்து பக்கா ஐயங்காரு. சோ அவங்க பண்ணாத பூஜை புனஸ்காரம் கிடையாது, போகாத கோவில் கிடையாது, வேண்டாத தெய்வங்கள் கிடையாது. ஆனால் அந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் இன்னைக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மர்மமாகவே இருக்குது அவங்களுடைய மரணம் என்பது. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இங்க நாத்திகவாதியான கலைஞர் ஐயா, முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி, அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனா அவங்க தொண்ணூத்தி நான்கு வயது வரைக்கும் வீல் சேர்ல உட்கார்ந்து மரணம் அடைஞ்சாங்க. கடைசி காலகட்டத்துல நினைவு தப்பி போயிடுச்சு. ரொம்ப வருஷம் வந்து வீல் சேர்ல தான் அவங்க இருந்தாங்க. அப்ப இங்க ஒரு நாத்திகவாதி இப்படி ஒரு மரணம், இங்க ஒரு ஆத்திகவாதி இப்படி ஒரு மரணம். நீங்க அதை தாண்டி பாமர மக்கள்ல கூட நீங்க எடுத்துக்கோங்க, கடவுளை கும்பிடுறவன் வந்து ரொம்ப நாளைக்கு வா வாழ்ந்துட்டு இருப்பான், கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் வந்துட்டு சீக்கிரம் செத்து போயிடுவான். இது வந்து தவறான ஒரு கருத்து, தவறான ஒரு பார்வை. அதை தாண்டி விதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுல நமக்கு நம்பிக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதுதான் வந்து நம்முடைய மரணத்தை வந்து தீர்மானிக்கும் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். அவர் சொன்ன மாதிரி அவர் நிறைய பணத்தை வந்து சம்பாதிச்சிட்டாரு தர்மத்துக்கு எதிராக, அதனாலதான் அவர் செத்து போயிட்டாருன்னா இன்னைக்கு அரசியல்வாதிகள் பண்ணாத ஊழலாங்க, அடிக்காத கொள்ளையாங்க. அவங்க எல்லாம் வந்துட்டு இன்னைக்கு உயிரோட உலாவிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஏன் மரணம் வரல அப்படின்னா அதுதான் உண்மை. விதி, விதின்ற ஒரு விஷயம் நாம நம்புறோம். அப்ப அவங்களுக்கு எந்த நேரம் வருமோ அது வரும். அதை தாண்டி வந்து பாவ புண்ணியம் அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதற்கான தண்டனைகள் இந்த உலகத்துல நிச்சயம் இருக்குது. நமக்கு தெரியாம இருக்கலாம், உள்ள அவங்களோட குடும்பத்துக்கு தெரியலாம். மக்களுடைய பணத்தை ஊழல் பண்றாங்க, சுரண்டி எடுக்கிறாங்க, இப்படி வந்து மக்களுடைய அடி வயித்துல அடிக்கிறாங்க அப்படின்னா அது அதற்கான பலனை வந்து நிச்சயமாக அவங்க வந்து அனுபவிப்பாங்க. அது வந்து எழுதப்படாத ஒரு விதி. ஏன்னா நாம வந்துட்டு அதை நம்புறோம், ஐதீகம் ஆன்மீகம் இதெல்லாம் நம்புறதுனால நான் சொல்றேன். பட் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அவங்க இந்த மாதிரி ஆஹ் இந்த மாதிரி தவறான வழிமுறைகள்ல வரக்கூடிய பணத்தை எப்படி சொல்லுவாங்க, என்ன மாதிரி பேசுவாங்கன்றது நமக்கு தெரியல. சோ நான் சொன்ன மாதிரி ஸ்ரீராம் அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அதற்காக தான் அவர் இறந்தாருன்னா இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா அப்படி யாருமே வந்து வாழவே முடியாதுங்க.